அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு அப்படியே மயங்கி போய் கிடக்கிறத பார்த்துட்டு கண்மணி தவிச்சு போகிறாங்க. ஏங்க ஏங்கன்னு எழுப்பி பார்க்குறாங்க, எழுப்ப முடியலைங்க. இது நாளைக்கான ப்ரிடிக்ஷன் தான், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அலறிடுறாங்க, எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாம் ஓடி வந்துட்டு அன்பு என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு தவிச்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் அள்ளி போட்டுட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்லேயோ வண்டியில எதுலேயுமே நீ ஏறக்கூடாதுடி அப்படின்னு கண்மணி கழட்டி விட்றாங்க. முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கவே இல்லை. ஆனால் கண்மணி இருப்பாங்களா என்ன, ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாரும் வேதனையை அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் தவமாக இருக்கிறாங்க. டாக்டர் வந்து கொஞ்சம் சொல்ல முடியாது இப்போதைக்கு, ரொம்ப அவருக்கு ஹெவியாக இருக்குது, நான் சொன்னால் கேட்டானா அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலி டாக்டர் சொல்கிறாங்க. அடுத்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. பக்கத்தில் வந்து எல்லாரும் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. கண்மணியும் போகிறாங்க. கண்மணி நீங்கள் இருக்கணும், அவன் முணங்கிக்கிட்டே இருக்கான் கண்மணி கண்மணின்னு அப்படின்னு சொல்கிறதுனால பாட்டினால் ஒன்றும் பண்ண முடியல. கண்மணி போய் பக்கத்தில் உட்காடுறாங்க. அன்பு அன்புன்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி தொட தொட கண்ணு முழிக்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அன்பு உங்களுக்கு ஒன்றும் ஆகாத அன்பு அப்படிங்கிறாங்க. நான் இனிமேல் இங்கே தான் இருப்பேன் அன்பு, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, நிஜமா நிஜமாவா கண்மணி, என்னை விட்டு போயிட மாட்டியே கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறாங்க. சத்தியமாக நான் உங்களை விட்டு போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதோடு நிற்காம நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. நான் எப்போவுமே இனிமேல் உங்கள் நிழல் மாதிரி உங்கள் கூடவே இருப்பேன். இல்லை இல்லை உங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் மாதிரி உங்கள் உயிர் மாதிரி உங்கள் கூட தாங்க நான் இருப்பேன். என்றைக்கும் என் ஆயுசு உள்ள வரைக்கும் உங்கள் கூட தான் இருப்பேன்னு சொல்லி அப்படியே கட்டிக்கிறாங்க. அப்படியே உள்ளுக்க வராங்க பாட்டி அவங்க அப்பா எல்லாம் சே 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 அப்படிங்கிற மாதிரி பார்க்க வெண்ணிலா ஆ அப்படின்னு அதிர்ச்சி அடையுது. அடுத்து டக்குன்னு எந்திரிச்சுக்கிறாங்க. டாக்டர் வராங்க, தொட்டு பார்க்குறாங்க. வாவ் சூப்பர், ஏ என்ன அன்பு, என்னப்பா இப்படி ஆயிட்ட, உன் லெவல் அப்படியே டக்குன்னு குறைஞ்சிருச்சு எப்படி அப்படின்னு சொல்ல, என் சுகரை புறம் என் ஒய்ஃபு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு அன்பு சொல்ல, என்னம்மா கண்மணி அப்படியா, இல்லை டாக்டர் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒரு நாள் இருந்துட்டு நல்லா ஆயிடுச்சு, உங்கள் புள்ள சூப்பராக ஆயிட்டான், கவலையப்பட தேவையில்லை அப்படிங்கிறாங்க அன்பு அப்பா. ம் ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி வராங்க. வேக வேகமாக நம்ம கண்மணி ஓடி போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வருதுங்க. வெண்ணிலா பார்க்குது, அக்கா நீங்கள் வாங்கி எடுங்கக்கா அப்படின்னு சொல்ல, ஸ்வேதா இருந்துட்டு ம் சரி அப்படின்னு சொல்லிட்டு மயூரியும் ஸ்வேதாவும் கொண்டாடி நீ என்ன எடுக்கிறது அப்படின்னு சொல்ல, கண்மணி என்ன பண்ணுது, கொண்டு வந்த ஆரத்தியை இவளுகிட்ட போயிட்டு நம்ம ஏன் மல்லு கட்டி நிற்கணும் அப்படின்ட்டு ஆரத்தியை கொடுக்குறாங்க. ஆரத்தியை வாங்கி அன்புக்கு இருந்து திருஷ்டி கழிக்கிறாங்களாம். எடுத்துட்டு கொண்டு போய் ஊத்துறதுக்கு மட்டும் கண்மணி வேணுமா, ஏ கண்மணி இங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டுகிட்டு போய் கண்மணி என்ன பண்ணுறாங்க, எல்லா கண்ணும் என் அன்பு மேலே இருந்துச்சுன்னா அது எல்லாம் பட்டு போயிடணும், தூரம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொட்டிட்டு வராங்க. அப்படியே சிவகாமி பார்க்குது, போய் புள்ளைய பிடிச்சி கட்டிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, உனக்கு நல்லா ஆயிடுச்சா அப்படின்னு சொல்ல எல்லாரும் பார்க்குறாங்க. என்னது அத்தை உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சா? எல்லாருமே மாமியாக்காரி என்ன சிவகாமி உனக்கு நல்லா ஆயிடுச்சா அப்படிங்கல. ஆமாம் எல்லாரும் போயிட்டீங்க, என்னால் தாங்க முடியல, என் பிள்ளைக்கு இப்படி ஆனோன்னே எனக்கும் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல அப்படியே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. வெண்ணிலா பார்க்குது, ஆஹா இப்போ காட்டி கொடுத்துட்டாலே எப்படி அப்படிங்கல அவங்களாவே அன்பு பார்க்குறாரு. அம்மா நீங்கள் காலு கை நல்லா இருக்குன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ஆனால் அப்படிங்கலட்டே அப்புறம் பேசிக்கலாம் பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்துட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் கண்மணி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பேசிட்டு இருங்க அத்தை அப்படிங்கிற, கண்மணி நீ இருமா அப்படின்னு சொன்னோன்னா கண்மணி நிற்கிறாங்க. அன்பு பார்க்குறாங்க, அம்மா எப்படிம்மா ஏம்மா எல்லாம் நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டீங்க, பரவாயில்லடா, கண்மணி உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு இங்கே தான் இருப்பான்னு எனக்கா ஒரு நம்பிக்கை வந்துருச்சுடா. அப்படி அவள் போனான்னா நான் அவள் பின்னாடியே போயிடலாங்கிற தைரியத்துலாண்டா இப்போ நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அத்தை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எப்போவே குணமாயிருச்சா? ஆமாம்மா, நீ இந்த வீட்டிலே இருக்கிறங்கிறக்காத்தாம்மா அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாங்க சிவகாமி. அன்பு பார்க்குறாரு. ஆமாம் கண்மணி, எனக்கும் தெரியும், கார்த்திக்கு தெரியும், பவித்ராவுக்கு தெரியும். ஓ 4 பேர் கூட்டணியா அப்படின்னு சொல்ல, சாரி கண்மணி. ஏங்க சாரியெல்லாம் கேட்டுக்கிட்டு, இதெல்லாம் எனக்காகத்தானே, இந்த மரம் மண்டைக்கு புரியாமல் போச்சு புரியாமல் போச்சு நெத்தியில் அடிச்சுக்கிறாங்க. கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாரு. வேணாம் கண்மணி, நீ அப்படிலாம் அடிச்சுக்கப்படாது, ஏன்னா எனக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்ல, பாடுறா பொண்டாட்டி கொண்டுன்னு புருஷன் துடிக்கிறான், புருஷனுக்கு கொண்டு பொண்டாட்டி தவிக்கிறான், பரவாயில்ல, இதுக்கு தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஹாலுக்கு வர்றாங்களா. வந்ததுக்கப்புறம் அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சிவகாமி என்ன பண்ணுது, நான் கோயிலுக்கு போகணும்னு வேண்டியிருக்கேன், என் பிள்ளைக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. பார்க்குறாங்க வெண்ணிலா, மயூர், ஸ்வேதாவும், என்னக்கா பண்ணுறது, என்ன அண்ணி பண்ணுறது, இப்போதான் நல்லா ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம், கோயிலில் வச்சு அவளை அங்கேருந்து கழட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் போகிற ஆளுங்க அப்படியே வேட்டையாடுற மாதிரி அங்கே போய் சாமி கும்பிட்றாங்க. விளக்கு ஏற்றுறாங்க, கையில் சூடம் ஏற்றுறாங்க. ஏய் கண்மணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தவிப்பா. நம்ம சிவகாமி தாயி கேட்குறாங்க. இல்லத்த இருக்கட்டும் த, உங்களுக்கும் நல்லாயிடுச்சு, அவருக்கும் நல்லாயிடுச்சு, உங்களுக்கும் அவருக்கும் நல்லானதுக்காக நான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. ஐயோ பஞ்சு டைலாக்ல தூக்குறாளே பாத்தியா வெண்ணிலா, எப்படி இப்படித்தான் கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறா, நம்மளும் தான் இருக்கிறோமே, இப்போ பாரு நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சாமி எங்கள் அத்தைக்கு நல்லாகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன், அன்புக்கு நல்லாகணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நீங்கள் சூடம் ஏத்துறீங்களா? சூடமா கையிலையா? ஆமாம் அப்படின்னு சொல்ல, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரிட்ட போய், சாமி அடியில் ஏதாவது வச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்ல, என்னம்மா இதெல்லாம் தப்பாயிரும், சாமி ஏதாவது பண்ணிரும், இது வந்து அதுக்கு நீ பண்ணாமலே இருக்கலாமா, சாமி என்ன கேட்டுச்சா என்ன? இல்லை சாமி நானும் கொஞ்சம் பெருமையாக பேர் எடுக்கணும், என்னை யாருமே வீட்டில் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்ட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை இலையை வச்சு சூடத்தை வச்சு வைக்கிறாங்க. சாமி ஒரு 2 நிமிஷம் இருக்கும்ல, இருக்குமா அப்படிங்கிறாங்க. கையில் வைக்கிறாங்களா, வச்ச கையோட என்ன பண்ணுறாங்க, அப்படியே நான் பாருங்க என் அன்புக்காக நான் கையில் நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபத்தை வச்சு என் அன்பை நீ குணப்படுத்துனதுக்கும் என் அத்தையை நீ குணப்படுத்துனதுக்கும் ஆத்தா தாயி மகமாயி உனக்கு நான் அந்த தீபம் காமிக்கிறேன், இதை ஏற்றுக்கோ என் வேண்டுதலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில கார்த்தி வந்து பார்க்குறாரு, என்ன இலை இருக்குது அப்படின்னு இலையை அப்படியே பிடுங்கிட்டு அந்த தீபத்தை அந்த சூடத்தை வச்சிடறாரு கையில். அப்படியே நழுவிக்கிட்டு வளர்ந்துருதா. ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு என்ன பண்ணுறாங்க, சுடுது. ஸ்வேதாவும் மயூரி எடுத்துறாத எடுத்துறாத, அது இருந்தால் தான் நல்லது அப்படிங்கல. என்ன துள்ளுற, உண்மையான மனபக்தியோடு இருந்தா எங்கள் அண்ணி பாத்தியா ஒரு பிரகாரத்தை சுற்றி வர வரைக்கும் அப்படியே அசையாமல் வந்தாங்க. உனக்கு சும்மா ஊருக்காக நீ மெப்பனை பண்ணுற அப்படின்னு சொல்ல அங்கே தவிக்குது. ஐயோ அதுக்கு மேலே முடியல, அதெல்லாம் விடக்கூடாதுன்னு கையை இறுக்க பிடிக்கிறாரு கார்த்தி. ஐயோ விடு விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டுறாங்க. அச்சோச்சோ என்னம்மா நீ வேண்டிக்கிட்டு பண்ணது அபசகுனமாக போயிருமே, இப்படிலாம் பண்ணலாமா, உனக்கு நீ என்ன நினச்சி அது நடக்காது அப்படிங்கல. ச்சே நம்ம அன்பு நமக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் பிரார்த்தனை பண்ணேன், ஆனால் அவங்களுக்காக பொய் சொன்னேன், எல்லாமே தெரிஞ்சு போச்சே, இந்த ஆத்தா தான் எல்லாம் பண்ணுறாளா அப்படின்னு அம்மனை பார்க்க அப்படியே அம்மன் வேலோட வந்து அப்படின்னு நாக்க தொங்கிக்கிட்டு வந்து இந்த வெண்ணிலா அப்படியே குத்துற மாதிரி வருதுங்க. அப்படியே ஐயோ அப்படின்னு அவங்க நினச்சி பார்க்குறாங்க கற்பனையில் வெண்ணிலா. அம்மாடி என்ன நடக்குதுங்க அம்மா அச்சோச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறி போய் ஓடி போய் வெண்ணிலாட்டையும் அந்த மயூர்ட்டையும் ஸ்வேதாட்டையும் போய் வெண்ணிலா நிற்கிறாங்க. என்ன வெண்ணிலா என்னாச்சு? அம்மாடி அம்மாடி அந்த உள்ளுக்கு இருக்கிற ஆத்தா சூலாயத்தோட நான் ஒன்றும் சொல்லலை, என் வயிற்றுல ஒரே குத்து. என்னது வயிற்றுல குத்தா? வயிற்றுலலாம் குத்துனா நீ போக மாட்ட, கழுத்தில் குத்துனா தான் உலகத்தை விட்டு போவ, அதனால கவலைப்படாத வெண்ணிலா. அக்கா என்னக்கா நீங்கள் அப்போ நான் போகணுமா உலகத்தை விட்டு? இல்லை வெண்ணிலா, நீ இருந்தால் தான் எங்களுக்கு பக்கபலம். இப்போ என்ன பண்ணலாம், அவளை வீட்டை விட்டு இந்த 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 கோயிலோட அனுப்பணும்னு சொன்னமே, வாங்க வாங்க பேசுவோம் அப்படிங்கல அங்கே பிரசாதம் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க கண்மணி கையால். பிரசாதத்தை வாங்குறவங்க எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க. வெண்பொங்கலுங்க ஆஹா சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோ அப்படி இருக்குது, அப்படியே எல்லாமே 10 பொருத்தம் நல்லா இருக்க மாதிரி உப்பு நெய் பருப்பு முந்திரி பருப்பு எல்லாம் பக்குவமாக இருக்கே, யார் செஞ்சது அப்படின்னு சொல்ல சிவகாமி என்ன பண்ணுது, என் மருமக கண்மணி தான் செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வேதாட்டையும் வெண்ணிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க மயூர்ட்டையும். இப்போ அடுத்தது அவள் பேர் நாரப்போகுது, என்ன சொல்கிற? அவள் பொங்கலில் நான் உப்பு அள்ளி போட்டுட்டேன், ஒரு கை அள்ளி போட்டிருக்கேன், இப்போ எல்லாம் கச்சு போயிட்டு எல்லாரும் திட்ட போகிறாங்க பாருங்களேன். அப்படியா, கொஞ்சம் அப்படி திரும்பு அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. என்ன என்னமோ சொன்ன, ஐயோ அக்கா அண்ணி நான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்க எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க. வா ஸ்வேதா வந்து வாங்கிக்கோ அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிட, எனக்கு வேணாம். மயூரி பார்க்குது, நல்லா இருக்குங்கிறாங்களே, ஐயோ நெய் முந்திரி பருப்பு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கல அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்து சூப்பராக இருக்குது, அத்தை செஞ்சது சித்தி செஞ்சது அப்படின்னு திங்க, இந்த ஒரு வாய் சாப்பிடுங்களேன்னு வாயில் வச்சு திணிச்சு விடுதுங்களா. ஐயோ எச்சி ஊறுதே. மயூரி பார்க்குது ஸ்வேதா, அக்கா அண்ணி நம்ம போய் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஓடுதுங்க. வெண்ணிலா பார்க்குது, என்ன இது அப்போ உண்மையிலே நல்லா இருக்கா, உப்பு இல்லையா, எனக்கே ஒரு டவுட்டாக இருக்கே அப்படிங்கல வெண்ணிலா போய் பக்கத்தில் நிற்கிது. கண்மணி பார்க்குது, வா வெண்ணிலா வாங்கிக்க, நாங்கள் தர்மம் தான் பண்ணுறோம், இதில் ஒன்று உனக்கு எங்களுக்கு கோயிலில் வர்றவங்க எல்லாரும் நீயும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க தொன்னை எடுத்து காமிக்கிறாங்க ஸ்வேதாவும் மயூரியும். அதில் கொஞ்சம் எடுத்து வைக்கிது. எடுத்து வச்சு வெண்ணிலாட்ட கொடுக்க வெண்ணிலா வாங்கிக்கவே மாட்டேங்குது. அட வாங்கிக்க, கோயிலில் தானே, இல்லை உப்பு கைக்கும், அடி வாங்கி தின்னு அப்படின்னு வாயில திணிக்கிறாங்க. வெண்ணிலா வாயில வச்சோன்னே அப்படியே சொல சொலன்னு வாய்க்குள்ள தொண்டைக்குள்ள போகுது. ஐயோ என்ன சூப்பராக இருக்குது, ஏன் வெண்ணிலா நீ உப்புக்கு பதில் வேற ஏதாவது டேஸ்டான பொருள் கலந்தியா? சேச்சா அப்படிலாம் இல்லை, நான் உப்பு தான் அள்ளி போட்டேன் அப்படிங்கல பக்கத்தில் வராங்க கையை தட்டிக்கிட்டே. ஆமாம்மா உப்பிட்ட தமிழ் மண்ணை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நீ உப்பு போட்டுட்ட உன்னை மறக்க முடியாது அப்படின்னு கண்மணி கையை தட்டிகிட்டே வர அப்படியே திடுக்குன்னு தூக்கி போடுது. அப்படியே பயங்கரமான கோவத்தில் ஒன்று அப்படின்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏய் எதுக்கடி என்ன அறையிற, பின்ன நீ பண்ண காரியத்துக்கு நீ உப்பு போட்ட தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல அப்படியே தூக்கி வாரி போடுது.
என்ன அப்படிங்கிற, எனக்கு தெரியும்டி, ஒரு கை உப்பு அள்ளி போட்டால் அது வீணாக போயிடும் நீ பேசிக்கிட்டு இருந்தில்ல, யார்கிட்ட பேசினே அது எனக்கு தெரியாது, ஆனால் அது கேட்டதுனால நான் உப்பு போடாமல் சமைச்சேன்டி, நீ உப்பு போட்டோன்னா கரெக்டாயிடுச்சு அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி அங்கே இங்கே பார், இனிமேல் என் விஷயத்தில் நீ ஏதாவது தலையிட்ட உன் தலை இல்லாமல் பண்ணிடுவேன், என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற கண்மணி பேச பேச வெண்ணிலாவுக்கு தூக்கி வாரி போடுது. அதுக்கப்புறம் அன்புக்கிட்ட போயிடறாங்க. அன்பு சூப்பர் சூப்பர் அப்படின்னு கைதட்டுறாரு. விடுங்க அன்பு, எனக்கு செம்ம காண்டாகுது, என்ன இப்பெல்லாம் பண்ணுறாச்சே அப்படின்னு சொல்ல இங்கே 3 பேரும் என்ன இந்த கோயிலோட அனுப்பலான்னு பார்த்தா இவ இப்படி பேசுறா. பாட்டிக்கிட்ட போறாங்க. பாட்டி இவளை இங்கேருந்து அனுப்பிடுங்க பாட்டி, எங்களால் பேச முடியல, நீங்கள் பேசுங்க, நாங்கள் சைடில் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல இவங்க சொன்னோன்னே பாட்டி என்ன பண்ணுது, நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு பக்கத்தில் வராங்க. இவங்க அத்தைக்கு ஊட்டி விடுறது என்ன, அன்பு பார்த்துக்கிறது என்ன, பக்கத்தில் வந்துட்டு ஏய் போதும் நிறுத்து, அதெல்லாம் வையி அப்படின்னு சொல்ல டக்குன்னு வச்சிடுறாங்க. கண்மணி பக்கத்தில் வராங்க. என்ன பாட்டி என்ன பாட்டி, உனக்கு நானும் பாட்டியா, உங்கள் அம்மா பெத்தனா உங்கள் அப்பா பெத்தனா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, நீ இப்போ எங்கள் வீட்டுக்கு எதுக்கு வந்த? அத்தையை குணப்படுத்த தான், அதை குணப்படுத்திட்டு நல்லா ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு இங்கே என்ன டேரா போட்டுட்டு இருக்க, இங்கேயே நல்லா சுட சுட சூப்பர் சாப்பாடாக சாப்பிட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறியா, உன் வீட்டில் சாப்பாட்டுக்கு இல்லைன்னு. இங்கே பாருங்க, அளந்து பேசுங்க, எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லைன்னு யார் சொன்னா, 3 வேளையும் நல்லா சமைச்சு நாங்கள் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம் ஊருக்கே. அது என்ன காசுக்கு தானே பண்ணுற, ஓ அப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு விற்கிறீங்களா அப்படின்னு கேட்க, சூப்பர் அண்ணி அப்படின்னு கார்த்தி சொல்லாட்டே சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பன் அன்பு அப்பன் அடக்குறாரு. போங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு, பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லுங்க பாட்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, நாங்கள் என் மருமகளை என் பையனை பார்த்துக்குறோம், என் பேரனை, ஆனால் இந்த வீட்டை விட்டு நீ கிளம்புற அப்படிங்கிற அப்படி பார்க்குறாங்களா. உடனே அந்த 3 பேரும் வருதுங்க. கிளம்பு கிளம்பு கண்மணி கிளம்பு, உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, எனக்கு இடம் இல்லையா, இது கழுத்தை பாருங்க அப்படின்னு தாலி எடுத்து காமிக்கிறாங்க. இது என் புருஷன் கட்டின தாலி, அது என் கழுத்துல தான் இருக்குது சரியா. ஏ நீ தான் அது பிடிக்கலன்னு போனியடி, அப்புறம் என்னடி, நான் போகிறதும் போகாதும் வர்றதும் வராதும் என்னோட சொந்த பிரச்சனை, அது எனக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு எங்கே வலிக்குது, எதுக்கு இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார் அப்படின்னு சொல்லி பட்டையப்பா மாதிரி கையை அப்படி ஒசத்தி காமிக்கிறாங்க. நீலாம்பரின்னு கூட சொல்லலாம். அப்படியே கோவம் கண்ணில் கக்குது. என் அத்தை என் புருஷன் அவங்கள நான் என்னைக்கு வேணாலும் பார்த்துக்குவேன், எவ்வளோ நாள் வேணாலும் இருப்பேன், அவங்க 2 பேரும் போக சொன்னால் நான் போவேன், மற்றபடி இனிமேல் நான் அங்கே தான் இருப்பேன், அதுதான் என் வீடு. ஏய் ரொம்ப பேசுன, ஏய் ரொம்ப பேசுன, நீ தான் அவர் வந்து நோயாளின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு போன, ஒருத்தனை நம்பி போனேன், அவன் வேணான்னு சொல்லி உன்னை அப்படியே தெருவில் விட்டுட்டு போனான், நான் உன்னை காப்பாற்றி கூட்டியாந்தேன், அந்த நன்றி கூட மறந்துட்டு மறுபடியும் அன்பு நீ தான் எனக்கு வேணும், அன்பு நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்து தெரிஞ்ச அதெல்லாம் கெட்ட விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், நான் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் என்னோட மனசை. அன்பு வாங்க அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் புடவை உதறிட்டு போகிறாங்க. சிவகாமிக்கு சந்தோஷம் தாங்கலை, மருமகளே அப்படின்னு நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு வாங்க நமக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே பாட்டி முகத்துலையும் வெண்ணிலா முகத்துலையும் கறி அள்ளி பூசுன மாதிரி அப்படியே பேந்த பேந்த நிற்கிறாங்க. எதுக்குங்க உங்களுக்கு இந்த மானங்கிட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிட்டு போகிறாரு. வெண்ணிலா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்குது. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.